வணக்கம் அனைவருக்கும். மதிப்பிற்குரியவர்களே, சமகால தமிழக அரசியல் வரலாற்றில் கொள்கை பரப்பு செயலாளர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பாசறை இந்த இரண்டு அமைப்புமே மிக மிக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நம்முடைய கட்சியில் இருக்கின்ற அளவிற்கு, செயல்படுகின்ற அளவிற்கு, செய்திகளை கொண்டு சேர்க்கின்ற அளவிற்கு, மக்களிடத்திலே கருத்துக்களை பரப்புகின்ற அளவிற்கு வேறு எந்த கட்சியிலும் தகவல் தொழில்நுட்ப பாசறை என்பது கிடையாது. இந்த அளவிற்கு சீரிய முறையில் அவர்கள் வேலை செய்வது இல்லை. கொள்கை பரப்பு செயலாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நம்மை போன்ற வீரியம் மிக்க சித்தாந்த ரீதியான தர்க்கபூர்வமான மக்களுக்கான அரசியலை பேசக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர்கள் எந்த கட்சியிலும் கிடையாது. அப்படி ஏதேனும் கட்சிக்கு தேவைப்பட்டால் அதையும் நாம் தான் தயார் செய்து அனுப்பியிருக்கிறோம். திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அங்க ஒரு ஆளு, அதிமுக கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால அங்க ரெண்டு ஆளு, அது மாதிரியாக நாம் செய்திருக்கிறோம். மதிப்பிற்குரியவர்களே, நான் ஒரு விடயத்தை உங்களிடத்துல வெளிப்படையாக பேச வேண்டும். மேடையில் பேச வேண்டும் என்கிற ஆர்வம் எனக்கு அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துதான் வந்தது. அவருடைய மேடை பேச்சை கவனித்துதான் வந்தது. அந்த காலங்களில் மேடையில் பேச நினைக்கிற போது, திக்கி திணறுகிற போது, சரியான வாய்ப்புகள் அமையாத போது தொடர்ச்சியாக முயற்சி செய்வோம், தொடர்ச்சியாக மேடைகளில் பேசுவோம். அப்படி பேசுகிற போது ஒரு மேடை எனக்கு வாய்ப்பு கிடைச்சது அண்ணன் முன்னாடி பேசுறதுக்கு. அதுதான் என்னுடைய முதல் மேடை, அண்ணன் சீமான் முன்னால் பேசிய முதல் மேடை. அது காரைக்குடியில இளைஞர் பாசறையினுடைய அடையாளமாக இருக்கிற முத்துக்குமார் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு. நான் அந்த மேடையில அண்ணன் முன்னாடி பேசுறேன், ஒரு 7-8 நிமிஷம் பேசியிருப்பேன். என் வாழ்க்கையில நான் ரொம்ப மகிழ்ச்சியான உணர்ந்த நாட்கள்ல அதுவும் ஒரு நாள். அதனால அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டம் எல்லாம் கலையுது, எல்லாம் கலையுது. பெரிய கூட்டம் அது, கிட்டத்தட்ட ஒரு 20,000 மக்கள் திரண்டு இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு கூட்டம். கூட்டம் கலைஞ்ச பிறகு எல்லாமும் கலைஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அண்ணன் கிளம்பணும் அங்கிருந்து. ரொம்ப நேரம் காத்திருந்து என்னை தேடி பிடிச்சி அழைச்சி, நான் போயிட்டேன், என்னை ஆள் விட்டு கூப்பிட்டு தேடி பிடிச்சி அழைச்சி தன் வாகனத்திற்கு அருகில வர செய்து என் கையை பிடிச்சி, நீ ரொம்ப நல்லா பேசுற, தொடர்ச்சியா பேசு அப்படின்னு சொன்ன.
அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த ஒரு வார்த்தை அது கொடுத்த ஊக்கம் வேறு எதுவும் என் வாழ்க்கையில கொடுத்ததில்லை. அன்னையிலிருந்து நான் தொடர்ச்சியா பேச ஆரம்பிச்சேன். அது ஒரு பெரிய விஷயம். அண்ணன் சீமான் இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த குவாலிட்டி அறிஞர் அண்ணாதுரையிடம் இருந்தது. ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்றேன். அறிஞர் அண்ணாதுரையினுடைய காலகட்டத்துல அண்ணாதுரை மிகச்சிறந்த பேச்சாளர், அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் அவருடைய சக தோழர்களாக இருந்த நாஞ்சிலாராக இருக்கட்டும், EVK சம்பத்தாக இருக்கட்டும், கண்ணதாசனாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், அவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்கள். ஆனா அண்ணாதுரை என்ன செய்வார் அப்படின்னா, எத்தனை பேச்சாளர்கள் எத்தனை தம்பிகள் இருந்தாலும் சரி, மேடையில பேச விடுவார். மேடையில பேச விட்டு எல்லாரும் பேசி முடிச்ச உடனே தான் பேசுவார். மேடையில் அவர்களை பேச அனுமதிப்பது என்பது அவர்கள் மீது அண்ணாதுரை கொண்ட அன்பு. நீ எத்தனை பேர் வேணாலும் பேசு, உன்னை தாண்டி நான் சிறப்பா பேசுவேங்கிறது அண்ணாதுரை அவர் மீது கொண்ட நம்பிக்கை. அதாவது சிவாஜி கணேசன் அவருடைய காலகட்டத்தில் அதன் பிறகாக நடிக்க வந்த நடிகர்கள் இருக்காங்கல்ல, எல்லாருக்குமே சிவாஜி கணேசனுடைய சாயல் இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல சிவாஜி அவங்க இமிட்டேட் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு விதத்துல. அவர் வந்து ஒரு பிராண்ட் ஆயிடுவார், ஒரு ட்ரெண்ட் செட்டர் ஆயிடுவார். அதன் பிறகு வரக்கூடிய நடிகர்களிடத்துல அந்த ஒரு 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 தோற்ற மயக்கம் இருந்துட்டே இருக்கும். நான் இந்த மேடையிலிருந்து சொல்றதுல எனக்கு எந்த விதத்திலையும் தயக்கம் இல்லை. கடந்த 15 ஆண்டுகள்லையும் சரி, இன்னும் கால் நூற்றாண்டு 25 ஆண்டுகள் கழித்தும் சரி, இந்த 25 ஆண்டுகள்லையும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு புதிய பேச்சாளர் உருவாகிறான் என்றால் அண்ணன் சீமானின் சாயல் இல்லாமல் உருவாகவே முடியாது. அது மேடை பேச்சுக்கலையில், சமகால அரசியலில் மேடை பேச்சுக்கலையினுடைய உச்சம் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு. ஒவ்வொரு துறையில உச்சம் சொல்லுவாங்கல்ல, இப்ப திரைத்துறையில உச்சத்தை விட்டு ஒரு நடிகர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. மேடை என்பது, மேடை பேச்சு என்பது அண்ணன் ஜெயசீலன் அவர்கள் சொன்னது போல ஒரு ஆர்ட் ஃபார்ம். அது ஒரு கலை வடிவம், அது ஒரு துறை. அது சினிமா துறையில் உச்ச நட்சத்திரம் விஜய் அவர்கள் என்றால் அவர் அதை விட்டு விட்டு வந்திருக்கிறார் என்றால், ஒவ்வொரு துறையிலும், இப்ப விளையாட்டு துறையில் தோனி இருக்கிறார், சச்சின் டெண்டுல்கர் இருக்கிறார், யார் வேண்டுமானாலும் இருக்கட்டும். செஸ்னே எடுத்துட்டீங்கன்னா நீங்க விஸ்வநாதன் ஆனந்த் இருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையில, தொழில் துறைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்பானி இருக்காங்க, அதானி இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டா நீங்க கேட்டகரைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, மேடை பேச்சுங்கிறது ஒரு ஃபார்ம், ஒரு ஆர்ட் ஃபார்ம், அது ஒரு நிகழ்த்து கலை. அது சமகால இந்தியாவில் மேடை பேச்சு கலை அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்டோட உச்சம் தொட்ட ஒரே ஆள் அண்ணன் சீமான் அவர்கள் தான்.
இப்ப என்னன்னா காம்படிட்டர் கிடையாது, காம்படிட்டர் கிடையாது. அப்படி யாராவது ஒரு ஆள் காம்பீட் பண்ணணும்னா அந்த ஆளும் சீமான் போட்ட விதையாகத்தான் இருக்க முடியுமே தவிர வேறு ஒருவர் வந்து அதை செஞ்சிடவே முடியாது. ஏன் இவ்வளவு தூரம் இதை நம்ம சொல்ல வேண்டி இருக்கு அப்படின்னா, இந்த பேச்சு, அண்ணனுடைய இந்த பேச்சு தான் நாம் உயிர் மூச்சாக நினைக்கக்கூடிய இந்த அரசியலை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தது. மக்களுக்கும் அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரே தொடர்பு என்ன அப்படின்னா, பல காலங்களில் அந்த பேச்சு மட்டும்தான். அந்த பேச்சு தான் நம்மை இத்தனை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. அண்ணனுடைய நம்பிக்கை பற்றி நான் சொன்னேன். ஒரு காலத்துல தொடர்ச்சியாக பேசுவோம். நானா இருக்கட்டும், அண்ணன் எங்களுக்கு சீனியர் அண்ணன் ஜெய்சீலன், அண்ணன் திலீபன், கட்சியில் முன்னால் இருந்தவர்கள், துரை, நானு, தம்பி கார்த்தி, நாங்கெல்லாம் அடுத்து அடுத்து மேடைகள்ல பேச வந்த ஆட்கள். அண்ணன் ஜெய்சீலன் அவர்கள்லாம் அவர் பேசக்கூடிய கூட்டங்களுக்கு என்னை ஒரு துணை பேச்சாளராக அழைச்சிட்டு போறோம். அப்ப நான் ரொம்ப சின்ன பையன், நான் பேசணும்னு நினைக்கும் போது அவர் தான் முதன் முதலாக புதுக்கோட்டைக்கு அழைச்சிட்டு போய் எனக்கு ஒரு மேடை அமைச்சு பேச சொன்னது அண்ணன் தான் பேச சொன்னார். அதன் பிறகு நான் பல பேரோடு சேர்ந்து பயணப்பட்டிருக்கிறேன். நானும் துரையும் நிறைய பேசியிருக்கிறோம், நானும் கார்த்தியும் நிறைய பேசியிருக்கிறோம். எத்தனையோ ஊர்களுக்கு போய் பேசி நம்ம வந்து கட்சியை வளர்த்திருக்கிறோம். ஆனா உங்களால என்ன பண்ணிட முடியும்? நாம் தமிழர் கட்சியில என்ன சுதந்திரம் இருந்தது, என்ன பண்ணிட முடியும், ஏன் இந்த அளவுக்கு வீரியம் நாம் தமிழர் கட்சியினுடைய பேச்சாளர்களுக்கு அப்படின்னா, நீங்க ஒரு மணி நேரம் ஒரு மேடையில் அரசியல் பேசலாம், ஒரு மணி நேரம் நீங்க பேசலாம். ஒரு மணி நேரத்தில் ஒரு இடத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்களுடைய பேரை உச்சரிக்காமலே நீங்கள் பேசலாம். அந்த ஸ்பேஸ் இருந்தது கட்சியில. எந்த தலைவரும் அதை அனுமதிக்க மாட்டான். எனக்கு தெரியும், நான் பேசியிருக்கேன், துரைக்கு தெரியும், துரை பேசியிருக்காப்ல. அண்ணன் சீமான் அவர்களுடைய பேர் சொல்லாம பல கூட்டங்கள். ஏன்னா பேசுறதுக்கு அவ்வளவு அரசியல் இருக்கும். அவர் சொல்லுவார், அது தேவையில்ல தம்பி, என்னைய பத்தி பேசுறது தேவையில்ல, அரசியல் பேசு, நமக்கு எந்த அரசியல் தேவையோ அதை பேசுன்னு சொல்லுவார். அந்த கான்பிடன்ட் இருக்குல்ல, அந்த கான்பிடன்ட் எந்த தலைவனுக்கும் கிடையாது. பேசிட்டு இருக்கும்போது பின்னே சட்டையை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சிருவாங்க. பல கட்சிகள்ல கூப்பிடவே மாட்டாங்க. ஆக இந்த மாதிரியான ஒரு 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 வலிமையான இடத்துல இருந்து தான் நாம் வந்து உற்பத்தி ஆயிருக்கோம். இந்த பட்டறையில இருந்து தான் நாம் வந்திருக்கோம். தகவல் தொழில்நுட்ப பாசறையும் அது போலதான். அவங்க செட் பண்றதா இன்னைக்கு தமிழ்நாட்டு தகவல் தொழில்நுட்ப பாசறைகளுக்கு இடையேயான ஏதாவது ஒரு வேலை நடக்குது, அவங்க ஒரு ஒரு லிமிட் செட் பண்றாங்கன்னா அதுதான் பெஞ்ச் மார்க். அதை உடைக்கிறது மற்ற கட்சிகளுக்கு ரொம்ப பெரிய சிரமம். அந்த அளவுக்கான வேலைகளை அவங்க பாக்குறாங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ தேர்தல் சமயம் குறித்ததால சில செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கு. என்னன்னா, நான் ஜெய்சீலன் அவர்கள் எனக்கு முன்னாடியே அதை பேசிட்டாரு. ஒரு மேடையில ஒரு 22 பேர் பேசினாங்க 2 நாளைக்கு முன்னாடி நான் பேசின கூட்டத்துல. கடைசியா என்ன சிக்கல்னா நான் பேசல, இறங்கி வந்துட்டேன்.
என்ன சிக்கலாகுதுன்னா, நல்ல விஷயம் தான் பேசுறது, இல்லைன்னு நம்ம சொல்றது இல்லை. ஆனா தேர்தல் காலம், குறிப்பா பனிக்காலம், 8:30 மணிக்கு மேல மக்களை நம்ம துன்புறுத்த முடியாது, கலைஞ்சு போயிருவாங்க அவங்க. அதனால வந்து 8:30 மணிக்குள்ள கூட்டத்தை தயவு செஞ்சு முடிங்க. ஒரே ஒரு பேச்சாளரை கூப்பிடுங்க, கூடுதலா வேணா ஒரு துணை பேச்சாளர் அழைச்சிக்கங்க, அதுவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆளா இருந்தா சரி. இப்போ ஒரு கூட்டம் நடந்துச்சு, தம்பி அபு வந்திருந்தாப்ல அந்த கூட்டத்துக்கு, கிட்டத்தட்ட 13 மணி நேரம் டிராவல் பண்ணி வர்றாப்ல அவர். தென்காசியில இருந்து 13 மணி நேரம் டிராவல் பண்ணி வர்றாரு. சகோதரி கார்த்திகா வந்திருந்தாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து 8 மணி நேரம் டிராவல் பண்ணி வர்றாங்க அந்த கூட்டத்துக்கு. ஒருத்தர் 8 மணி நேரம் டிராவல் பண்றாங்க, ஒருத்தர் 13 மணி நேரம் டிராவல் பண்றாங்க. வந்து சேருகிற போது என்ன சிக்கல் ஆயிடுச்சுன்னா, நேரம் ஆகி போச்சு. 10 நிமிடம் கூட பேசுவதற்கு நேரம் இல்லை. இப்ப இவ்வளவு தூர பயணம், பொருட்செலவு, உழைப்பு, அயற்சி, தேர்தல் நேரம். பொறுப்பாளர்கள், கூட்டத்தை ஏற்பாடு பண்ற பொறுப்பாளர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, யார் வந்தாலும் அதைத்தான் பேச போறாங்க. இவ்வளவு பேர் எனக்கு சொன்னாங்க ஏன் வரணும் அப்படின்னா, இஸ்லாமியர் பகுதி, அதனால தம்பி வரணும், அபு வரணும், ஒரு மகளிருக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், அதனால வந்து நம்ம கார்த்திகா அவர்கள் வரணும். அடுத்து இன்னொன்னு சொல்லி என்ன யாரு, ஜெய்சீலன் சீனியரு, அதனால அவர் வரணும். ஏய், எத்தனை பேரை வர வச்சு நீங்க கூட்டம் நடத்தி, இது கூட பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடத்துனாங்க, அந்த கூட்டத்துல 16 பேரு. என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, மேடையில பேச வேண்டிய நான் தான் கூட்டத்தை தொகுத்துக்கிட்டு இருந்தேன். பேச வேண்டிய நான் கீழே உட்காந்து அடுத்து யாரு பேசுறா, என்ன பேசுறாங்க, 5 நிமிஷம் 10 நிமிஷம். இதுல என்ன பெரிய பிரச்சனைனா, மேடையில ஏறுற பேச்சாளர்கிட்ட ஒரு 5 நிமிஷத்துல பேசி முடிங்க, 10 நிமிஷத்துல பேசி முடிங்கன்னு சொல்றது இருக்குல்ல, ஐயோ, அது மாதிரியான ஒரு கொலைபாதக செயல் எதுவுமே கிடையாது. நம்மள மேல இருந்து கீழே வரைக்கும் பார்ப்பாங்க. 10 நிமிஷம் 10 நிமிஷம் என்னத்தை பேசுவேன், வணக்கம் சொல்றதுக்குள்ள 10 நிமிஷம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு. அது ரொம்ப பெரிய சங்கடம். இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த முன்ன பேசுறது பின்ன பேசுறது. பேசுறீங்களா இல்ல கொஞ்ச நேரம் ஆகட்டும், இப்பதான் வந்து உட்காந்துருக்கேன், இல்ல நேரம் இல்ல பேசுறீங்க, இல்ல கொஞ்ச நேரம் ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேச சொல்லுங்க, அவங்கள பேச சொல்லுங்க, அப்ப பேச சொல்லுங்க, லோக்கல்ல பேச சொல்லுங்க. உருட்டிடுவாங்க. 9:45 மணி 3 பேச்சாளர் இருப்பாங்க பேசுறதுக்கு. இப்ப என்ன பெரிய சிக்கலாகுதுன்னா, நீங்க இதுல நிறைய வீண் விரயம் நடக்குது. உழைப்பு, நேரம், காசு, பணம் எல்லாமே வீண் விரயம். அதனால ரொம்ப எஃபிஷியன்டா, ரொம்ப ஆக்கப்பூர்வமான முறைகள்ல கூட்டங்களை திட்டமிடுங்க. தயவு செஞ்சு 5:30 மணிக்கு தொடங்கிருங்க, 8:30 மணிக்கு முடிச்சிருங்க. நகர்ப்புறங்கள்னா 9 மணிக்கு முடிச்சிருங்க. அதுக்கு மேல மக்களை தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு வாய்ப்பாக நான் இதை கேட்டுக்கிறேன். தொடர்ச்சியா நம்ம வந்து தேர்தலுக்கு வேலை செய்வோம். உறுதியாக 2026 தேர்தல் 100% பட்டையை கலப்ப போகுது, தூள் பறக்க போகுது, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
எந்த விதத்திலையும் நாம் வந்து அயற்சி அடைவதற்கோ அல்லது வந்து சோர்ந்து போவதற்கோ எந்த வாய்ப்புகளையும் களம் நமக்கு தராது. நீங்களே அசந்து படுக்கணும்னு நினைச்சாலும் முடியாது. போட்டி அந்த மாதிரியாக இருக்க போகிறது. உறுதியாக நாம் இந்த தேர்தலில் உறுதியாக வெல்வோம், உறுதியாக வெல்வோம். இன்னொரு ஒரே ஒரு விஷயம் இறுதியா சொல்லிக்கிறேன். மேடையில பேசக்கூடிய பேச்சாளர்கள் தயவு செஞ்சு எதை பேசணும்னு தெரிகிறது எவ்வளவு முக்கியமோ, இந்த மேடையில எதை பேசக்கூடாதுன்னு தெரிகிறதும் அவ்வளவு முக்கியம். தயவு செய்து பேசக்கூடிய கருத்துல, கண்டென்ட்ல கவனம் எடுத்துக்கங்க. அதுல நிறைய சிக்கல்களை நாம் வந்து தீர்த்து முடிக்க முடியும். வாய்ப்புக்கு நன்றி. ஒரு வெற்றி கூட்டத்தில் நம்ம உறுதியா சந்திப்போம். நன்றி.